நம்ம ஒரு மெஜஸ்டிக்காக அப்படியே ஒரு டிப்ளமேட்டிக்காக கௌரவமாக அப்படி கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா all problem solved, sort out ஆகிடும். ஏன் அப்படின்னாக்கா மனைவி இருக்கவே துணைவி ஒன்று செட் ஆகக்கூடிய ஒரு நேரம். கன்க்ளூஷன் இதுதான். அப்படி துணைவி செட் ஆகுமா? செட் ஆனா என்ன பிரச்சனைகள் வரும் சார்? எனக்கு துணைவின்னு ஒன்று செட்டே ஆகல சார். நான் துணைவி ஒன்று எனக்கு செட் ஆகணும் அப்படின்னு நான் வந்து ஏங்கல, துடிக்கல, போராடல, அலையல, இன்னும் பச்சையா சொன்னாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே அவ கூட ஒரு நட்பு இருந்துச்சு சார். இந்த வீணா போன பரதேசி யாரு? எங்க அப்பன். நீ இவளை தாண்டா கட்டணும்னு சொல்லிட்டு இவளை கொண்டாந்து ஒரு நாட்டுப்புறத்தை கொண்டாந்து என் தலையில கட்டி விட்டான் சார். நான் முடியாது முடியாதுன்னு எவ்வளவோ போராடி பார்த்தேன், மல்லு கட்டி பார்த்தேன் சார். வீட்டை விட்டு போய் பார்த்தேன், தேடி பிடிச்சி வீட்டுக்கு கூட்டு வந்துட்டானுங்க. அதுக்கப்புறம் சாப்பிடாத உண்ணாவிரதம் பட்டினி போட்டு உண்ணாவிரதம் ஒரு 10 நாள் பட்டினியா கடந்து பார்த்தேன். நீ என்னவோ பண்ணி தொடா அப்படின்ட்டானுங்க. இதுக்கு மேல இருந்தாக்கா நம்ம உயிர் போயிடுமே அப்படின்ட்டு அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கடைசியில எங்க அப்பா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னான், டேய் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டு உனக்கு உபத்திரத்தை கொடுக்கறதுக்கு நான் ஆள் இல்லை, உனக்கு ஒரு நல்லது பண்றது தான் நான் இருக்கிறேன். நீ இவளை நான் சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணினா உனக்கு இந்த சொத்து, இல்லைனாக்கா உனக்கு